ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் நான் ஆக்சுவலி வாய்ஸ் மெசேஜஸ் போட முடியலை. பட் நேத்திக்கான YouTube வீடியோஸில் சில விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன், அதை மட்டும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நேத்திக்கான YouTube வீடியோஸில் இந்த இடத்துக்கு கீழே நமக்கு லிக்விடிட்டி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஐ மீன் வந்துட்டு நமக்கு செல்சை லிக்விடிட்டி நிறைய இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் அட் the same டைமில் இதுக்கு கீழே நமக்கு செல்சை லிக்விடிட்டி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் எனிவேர் பிட்வீன் இந்த ஜோன்ஸுக்கு கீழே வந்தால் நீங்கள் வந்துட்டு நிஃப்டியில் புட் ஆப்ஷன் சைடில் போகலாம். ஐ மீன் டவுன் சைடில் மார்க்கெட்ஸ் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே இருக்கிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு. அண்ட் அகைன் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பீரிஷாக தான் நான் பேசியிருப்பேன் போன வீடியோஸில். பட் இன்னைக்கான மார்க்கெட்டில் நமக்கு அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ஆக்சுவலி அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதுக்கு ஃப்ளாட்டாவோ இல்லை டவுன் சைட்லேயே ஓப்பன் ஆகி திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே போய் இங்கேருந்து திருப்பி கீழே வருவாங்க அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு. பட் ஆக்சுவலாக மார்க்கெட்ஸ் என்னை கேப் அப் ஆகிட்டாங்க. அண்ட் நான் telegram குரூப்லேயும் வாய்ஸ் மெசேஜஸ் போடல, அதுக்கப்புறம் எது குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பெரிய லெவலில் இன்றைக்கி அப்டேட்ஸ் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். கிளியரான அப்டேட் ஒன்றும் இல்லை. பட் ஸ்டில் இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணிருந்தீங்கன்னா, ஐ மீன் இந்த ஜோன்ஸை பிரேக் பண்ணுறப்ப நீங்கள் ட்ரேட் பண்ணலான் இருந்தீங்கன்னா இன்றைக்கான மார்க்கெட்டில் உங்களுக்கு பெருசாக ட்ரேடிங்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்காது. ஒன் சைடாக மார்க்கெட்ஸ் மூமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து பெருசாக நிஃப்டியை பற்றி நேத்திக்கான வீடியோஸ் நான் சொன்னதை வச்சு இன்னைக்கான மார்க்கெட் எதுவும் பெருசாக பேசுறதுக்கு இல்லை. Because இந்த ஜோன்ஸ் பக்கத்தில் கூட மார்க்கெட்ஸ் வரல, கேப்பு பாய் அப்படியே நேராக மேலே போயிட்டாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஆப்வியஸ்லி நம்ம முன்னாடியே பேசின மாதிரி இந்த ஹைஸுக்கு மேலே எப்பவுமே ஓல்டு ஸ்விங் ஹை ஸ்விங் லோஸுக்கு மேலே லிக்விடிட்டி இருக்கும். அண்ட் அந்த லிக்விடிட்டியை வந்துட்டு மார்க்கெட் ஸ்வீப் பண்ணியிருக்கு, டர்ட்டில் ஸ்கோப் போட்டு தான் ஸ்வீப் பண்ணியிருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த லெவலை நான் சொல்லுவேன். ஸோ இந்த டர்ட்டில் ஸ்கோப்போட லோவஸ்ட் பாயிண்ட் இதை வச்சுக்கோங்க நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டாக. ஸோ பயஸ் இப்போதைக்கு நம்ம எடுத்துக்க வேண்டாம். Because Paes வந்துட்டு இப்போதைக்கு கரெக்டாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. வெதர் நம்ம அப் சைடோ டவுன் சைடோ அசியூம் பண்ணுறது அந்த அளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ குரூஷியல் பாயிண்ட் டிபெண்ட் பண்ணி நம்ம போகிறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டரான கிளாரிட்டியை கொடுக்குது. ஈவன் தோ இன்னைக்கான மார்க்கெட்டில் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா, ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு 22,600 something, so 22,600 break பண்ணட்டும். பிரேக் பண்ணாங்க அப்படின்னா we can expect some down side மட்டும். கண்டிப்பாக இங்கேருந்து மார்க்கெட் கீழே வரப்ப ஏதாச்சும் ஒரு இம்பேலன்சஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த இம்பேலன்ஸை ரீபேலன்ஸ் பண்ணிட்டு ஃபர்தராக கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அவரல்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் தாராளமாக ஃபோக்கஸ் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட ஐடியாலஜியாக இருக்கும் for Nifty. And then moving on to bank Nifty. So இது பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நேத்திக்கான வீடியோஸில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். Let's go for 1 hour chart. So அதில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு டைனியான எஃப்இஜி தெரியுது. ஸோ அந்த எஃப்இஜி வந்துட்டு ஒரு பிபிஆராகவும் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இந்த டைனி ரீஜன் வந்துட்டு நாளைக்கு ஒரு பெரிய வேலையை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். And exactly to be precise, அந்த டைனி எஃப்இஜியை கரெக்டாக மார்க் பண்ணோம்னா இந்த கேண்டிலோட ஹைஸ் டு இந்த கேண்டிலோட லோஸ்க்கு வந்துருக்கும். ஸோ To be precise இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஒரு எஃப்இஜியை மார்க் பண்ணணும். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் திருப்பி கீழே வந்து அந்த ஜோன்ஸுக்கு பக்கத்தில் எக்ஸாக்டாக அந்த ஜோன்ஸ் ஒரு 2 பாயிண்ட்டோ 3 பாயிண்ட்டுக்கு முன்னாடி ரீடெஸ்ட் பண்ணிட்டு again market went up. So இதுதான் இன்னைக்கான மார்க்கெட்டில் நடந்த விஷயங்கள். மேபி நீங்கள் இந்த ரீடெஸ்டிங்கில் ட்ரேட் பண்ணியிருக்கலாம். பட் நான் அதில் என்ன சொல்லியிருப்பேன், நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருப்பேன்னா, மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு அப்பர் சைடில் மொமெண்டம் ஆகி இதை வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸாக பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அகைன் அதே தான், பிரேக் ஆகிட்டாங்கன்னா அது சப்போர்ட்டாக கன்வெர்ட் ஆகும். ஸோ மார்க்கெட்டில் ஒரு சப்போர்ட்டாக கன்வெர்ட் ஆகியிருக்கு. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டில் மெயினாக nifty மூவ் ஆகினதுக்கான காரணமே banknifty தான். ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹைல நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். All time almost all time high தான். ஸோ கிட்டத்தட்ட 50,000 ரீச் பண்ண போகிறாங்க banknifty. ஸோ பார்ப்போம், இது இப்படியே போணுச்சுன்னா மேபி வந்துட்டு இன்னும் ஒரு 2 to 3 டேஸ்லேயே ரீச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளோட ஆல் டைம் ஹை பக்கத்தில் எப்போவுமே மார்க்கெட்ஸ் ஆல் டைம் ஹை, இதுக்கு ப்ரீவியஸாக banknifty எப்பப்பெல்லாம் ஆல் டைம் ஹிட் ஆகிருக்கோ, ஆல் டைம் ஹை ஹிட் ஆகிருக்கோ, அப்போல்லாம் ஒரு ஷார்ப்பான டவுன் சைடு மொமெண்டமாக நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கும். ஸோ ஈவன் தோ இப்போ நீங்கள் இந்த இடத்துலாம் பாருங்க, இதுதான் new all time high. All time high tap பண்ண உடனே ஒரு டவுன் சைடு மட்டும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் கிட்ட இது ஒரு new all time high, new all time ஹையை tape பண்ணதுக்கப்புறம் ஒரு டவுன் சைடு மொமெண்டம். ஸோ இப்போ இந்த ரீஜனை கட் பண்ணியிருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த ரீஜனை கட் பண்ணியிருக்கு. ரீஜனை கட் பண்ணி ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு டவுன் சைடு மூவ். ஸோ இப்போ அகைன் இந்த ரீஜனை கட் பண்ணியிருக்கு, இந்த ரீஜனை கட் பண்ணி ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்துருக்கு. ஸோ அகைன் ஒரு டவுன் சைடு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இது எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான். பட் ஸ்டில் நம்ம பயஸை பேஸ் பண்ணி போக வேண்டாம். ஏன்னா பயஸை பேஸ் பண்ணி போய் தான் லாஸ்ட் 2 நாளாக நமக்கு வந்துட்டு மார்க்கெட் அகைன்ஸ்ட் பயஸ் போயிருக்கு. ஸோ அதனால் பயஸை பேஸ் பண்ணி போக வேண்டாம், ஜஸ்ட் லெவல்ஸை பேஸ் பண்ணி போகலாம். அண்ட் மார்க்கெட்ஸில் இந்த பாயிண்ட்ஸில் ஒரு ட்ரெண்ட் லைனை நம்மளால் பார்க்க முடியுது டே டைம் ஃப்ரேமில். அண்ட் அகைன் மார்க்கெட்ஸில் அப்பர் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா there is a trend line. So இந்த பாயிண்ட்ஸில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் எங்கே வருது அப்படிங்கிறத வச்சும் நம்மளால் வந்துட்டு நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். So let's go for 1 hour time frame. So next resistance அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் 49,568 இருக்குது. ஆல்மோஸ்ட் 49,600 இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty ஒன்ஸ் வந்துட்டு இந்த 49,600 பிரேக் பண்ணுற பட்சத்தில் we can expect some upper side momentum. Or else இதுக்கு கீழே இருக்கிறப்ப உங்களுக்கு ஏதாச்சும் இன்வர்ஷன் எஃப்இஜியில் என்ட்ரி கிடச்சிச்சுன்னா we can expect some down side momentum. So நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 49,600. ஒன்ஸ் இதுக்கு மேலே ஸ்டெயின் ஆச்சுன்னா காலும், அது கீழே ஸ்டெயின் ஆகிறப்ப புட் ஆப்ஷன் சைடையும் ஃபோக்கஸ் பண்ணுறது it could be a better option for tomorrow's market. So இவ்வளோ தான், இதை தாண்டி பெருசாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை nifty அண்ட் பேங்க் நிஃப்டியில். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த பார்க்குறேன். This is Kannan signing from Master Trades.